அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami அண்மையில் தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு பகுதியில் சுற்றுப்பயணத்தின் போது கோயில் நிலங்களை ஆக்கிரமித்து வாழும் மக்களுக்கு அதே இடத்தில் வீடுகள் கட்டித்தரப்படும் என கூறியதால் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகிறார். இது தொடர்பாக இந்து முன்னணி கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து இந்து முன்னணி மாநில தலைவர் kadeswarasubramaniam வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியதாவது: பழனிசாமியின் இந்த கருத்து உண்மையிலேயே அதிர்ச்சியூட்டும் வகையில் இருப்பதாக கூறியுள்ளார். தமிழகத்தில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட 40,000க்கும் மேற்பட்ட கோயில்கள் மற்றும் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் உள்ளன. இந்த நிலங்கள் பண்டைய காலங்களில் அரசர்களும் ஆன்மீக பெரியோர்களும் கோயில்களின் தேவைகளுக்காக தானமாக வழங்கியவை. இன்று அந்த நிலங்களை பலர் ஆக்கிரமித்து வசித்து வருகிறார்கள். பலமுறை நீதிமன்றங்கள் கூட இதை பற்றி எச்சரிக்கைகள் வழங்கியுள்ளன. இருந்தாலும் எந்த ஒரு அரசாங்கமும் இதுவரை கோயில் நிலங்களை மீட்டெடுக்க உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் EdappadiPalaniswami கோயில் நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு அந்த நிலத்தை சொந்தமாக்கி கொடுத்து வீடுகள் கட்டித்தரப்படும் என கூறியிருப்பது கோயில்களின் மதம் மற்றும் ஆன்மீக மரபுகளுக்கு எதிரானது மட்டுமல்லாமல் கோயில்களின் உரிமைகளுக்கும் ஒரு வகையான ஆபத்தாக கருதப்படுகிறது. இது ஒரு வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல உள்ளதாக இந்து முன்னணி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் EdappadiPalaniswami ஏற்கனவே வக்பு வாரிய சட்டத்தை எதிர்த்தவராக இருக்க, தற்போது இந்த நிலத்தை வழங்குவது சிறுபான்மையினருக்கு பிறகு ஆதரவாக மாறக்கூடும் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்து கோயில்களின் நிலங்களை வழங்க தயார் என கூறும் அவர், ஏதேனும் வக்பு நிலங்கள் அல்லது கிறிஸ்தவ நிறுவனங்களின் நிலங்களை ஏழை மக்களுக்கு வழங்க தயார் என்று கூற முடியுமா என இந்து முன்னணி சவால் விடுத்துள்ளது. இதனையடுத்து EdappadiPalaniswami தனது கருத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றும் கோயில் நிலங்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்றும் இந்து முன்னணி வலியுறுத்தியுள்ளது. சில நாட்களுக்கு முன் கோவில் சொத்துக்களை கோவில் வளர்ச்சிக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும், அதை வைத்து கல்லூரி கட்டக்கூடாது என்றார் EdappadiPalaniswami. தற்போது கோவில் நிலங்களில் வாழும் மக்களுக்கு அங்கேயே வீடு கட்டி தரப்படும் என்கிறார். தமிழகத்தில் பல லட்சம் ஏக்கர் கோவில் நிலங்களில் இந்துக்களை தாண்டி முஸ்லிம் கிறிஸ்தவர்களும் கோவில் நிலங்களில் வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி இருக்கையில் என்ன சொல்ல வருகிறார் EdappadiPalaniswami என்று இந்து முன்னணி மற்றும் பாஜக கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஓட்டுக்காக கோவில் நிலங்களில் கை வைப்பது நியாயமா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.